சரி, அம்மாட்ட போய் கேளு.
ஐயோ, அம்மாவா? அடிப்பாங்களே ஆத்தா.
ஆமா ஆமா, கம்முனு உங்க ஒப்பங்கிட்ட போய் கேளு. அடிக்க வெல்ல மாண்டா, மிஞ்சி மிஞ்சி போனா வாழ் வாழ் கத்திட்டு விட்டுருவ.
சூப்பர் ஐடியா ஆத்தா. அப்பா இந்தாங்க தண்ணி குடிங்க.
என்னடா நான் கேட்டாவே கொண்டு தரதுக்கு ரொம்ப நேரம் பண்ணுவேன், நீ கேட்காமே தண்ணி கொண்டு வந்தார, என்ன சேதி?
அது வந்து
அது ஒன்றும் இல்லைடா, பாப்பாவுக்கு பள்ளிக்கூடத்தில் ரேங்க் கார்டு கொடுத்துருக்குறாங்க, அதில் கையெழுத்து வாங்குறக்கோசரம் கேட்குறேன்.
ஆமாங்கப்பா.
அதானே பார்த்தேன், என்னடா புள்ள வந்து பம்புதேன்னு. சரி, கணக்கில் எத்தனை மார்க் வாங்கினேன்?
நான் வாங்கினது அப்புறம் சொல்றேன். அதுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு காவியா இருக்குல்ல, அவ கணக்குல 100க்கு 90 மார்க்.
ஆ, யார் குப்புசாமி மாவளா? பரவாயில்லையே. சரி, 100க்கு 90 எடுத்துக்கிறா, மீதி 10 எங்கே போச்சு?
அந்த மீதி 10 தான் உங்க பொண்ணு வாங்கியிருக்கிறா.
ஏன் பொண்ணு வாங்கினாலா? ஏன் நம்ம பொண்ணுன்னு சொல்கிறது? ஓ, ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தா ஓன் பொண்ணு, சரியாக படிக்கலைன்னா என் பொண்ணு.
You are right daddy.
டேடியெல்லாம் இருக்கட்டும், நீயும் காவியாவும் ஒரே வயசு, ஒரே தெரு, ஒரே பள்ளிக்கூடம், ஒரே கிளாஸு, உனக்கு அவளுக்கு ஒரே கணக்கு. ஆனால் அவள் 90, நீ 10 மார்க்கா?
ஆனா அவளுக்கு எனக்கும் ஒரே பல்லையே.
உன் புள்ள என்ன வார்த்தை சொல்கிறா பாத்தியா? அப்போ என்ன முட்டாளுங்கிறாளா?
குழந்தை தானங்க, பொய்யா சொல்ல போறா.
எது?
அப்பா, காவியாக்கு அவங்க அப்பா சொல்லி தராங்க, எனக்கு நீங்க தானே சொல்லி தரீங்க.
ஓ, அப்போ நீ என்னால தான் 10 மார்க் வாங்கினியா? எங்க அந்த சொம்பு ஓடிட்டா பாத்தியா?
ஏன்டா புள்ளி பேசுற? நீ பள்ளிக்கூடம் போனப்போ வாங்கின மார்க் வர என் பேத்தி அதிகமாக தான் வாங்கியிருக்கிற. நீ சிலேட்டு நிறைய முட்டை முட்டையாக வாங்கிட்டு வருவ.
ஆ, நீங்கள் தானே சொன்னீங்க ஸ்கூலில் இலவச முட்டை போடுறாங்க வாங்கிக்கோன்னு. என்ன அவமானப்படுத்திலாம் உங்களுக்கு தூக்கமே வராதே.
அட சும்மா சொன்னேன்டா. அதெல்லாம் என் அம்மாகாரி பண்ண வேண்டிய வேலை. அவளுக்கு இதுக்கெல்லாம் எங்கே நேரம் இருக்குது? பக்கத்து வீட்டு நாயம் பேசுறதுக்கும் போனணுன்றக்கே நேரம் பத்த மாட்டேங்குது.
இந்தாங்க தான், நான் பாட்டுக்கு சிவனேன்னு இருக்கிறேன். என்னை வந்து நொட்டம் சொல்லிட்டு நீ தேவையில்லாம வம்பு கிழக்குது இந்த கிழவி.
ஏய், என்ன சொன்ன?
இல்லைம்மா, ஏதோ களிக்கின்றாளா அதான் வேணுமான்னு கேட்டா.
ஓ சரி சரி, அப்படின்னு எனக்கு ரெண்டு உருண்டை கொண்டாட சொல்லு, தயிர் ஊற்றி கரைச்சி குடிச்சா நல்லா இருக்கு.
தார் ஊற்றி கரைச்சி கொண்டாரு.
பாத்தியா, என்னை பற்றி என்னமோ முனவிட்டு போறா.
அட முணு முணுக்கலம்மா, உங்களுக்கு களிக்கு கடிச்சுக்க முறுக்கு கொண்டாரன்ட்டு போறா.
ஆனாலும் அவ என்ன பண்ணாலும் நீ சமாளிக்கிறவாரு.
அப்படியெல்லாம் இல்லைம்மா.
டேய், நீ என்னதான் சொல்லு, நீ ரொம்ப பாவம்டா. இவ சோறாக்கி போட்டு உன்னோட நாக்கா செத்து போச்சு.
செத்து போச்சுன்னா எடுத்து அடக்கம் பண்ண வேண்டியதானே. நான் அந்த பக்கம் போனோடனே உங்க பையன்கிட்ட என்னை பத்தி இல்லாதையும் பொல்லாதையும் கோழி முட்டை வச்சுட்டு இருக்கீங்களா?
ஆறு இல்லாத ஒன்றா சொன்னா நடக்கிறதான்னு சொன்னேன். கண்ணாத்துக்கு முன்னையெல்லாம் என் பையன் வட்டல வட்டலா தும்ப.
என்ன பண்ணுறது, நம்ம அப்பன் வாய்க்கு ருசியாக நல்லா சமைச்சு போட்டாரு, நான் வட்டல வட்டலா தின்னேன். அதான் உங்களுக்கு பயந்து ஊட்ட விட்டு ஓடிட்டாரு.
நல்லா சொல்லுங்க, என்னமோ இவங்க சமைச்சு போட்ட மாதிரி இந்த பீத்து பீத்திக்கிறாங்க.
புருஷனை சமையல்காரனா வச்சிருந்தா யாருதான் வீட்டை விட்டு ஓட மாட்டாங்க.
இந்தாடி என்ற விசனை பத்தி பேசுனா நல்லா இருக்காது பாத்துக்கோ.
ஏன் நீங்க மட்டும் என்ற புருஷன்கிட்ட என்னை பத்தி கோழி மூட்டல நான் பேசக்கூடாதா?
அது என்ற மவன், நான் அப்படித்தான் சொல்லுவேன்.
அப்போ அது என் மாமனார், நானும் அப்படித்தான் சொல்லுவேன்.
ஏன் கூட கூட என்ன வேச்சு பேசுற நீ?
ஏன் நான் வாய் என்ன வாடகைக்கா விட்டேன்? நான் அப்படித்தான் பேசுவேன்.
நாக்கு அடக்கி பேசு இல்லைனோ.
இல்லைன்னா என்ன, என் நாக்க வெட்டிடுவீங்களா? எங்க வெட்டுங்க பார்க்கலாம்.
வெட்ட தாண்டி போற தம்பி அந்த அருவாளாடு எங்க போனா சொல்லாம கொள்ளாம.
அத்தை அங்க பாருங்க, என்னமோ லெட்டர் கிடக்குது.
அம்மா ஐசு, நீங்கள் முதல்ல என்னை மன்னிக்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் பொழுதனைக்கு சண்டை போட்டே இருக்கிறீங்க. என்னால் உங்களோடலாம் நிம்மதியாக இருக்க முடியல. நான் எங்கேயாச்சும் போகிறேன், என்னை தேடாதீங்க. இப்படிக்கு நான்.
ஐயோ ஐசு, இப்ப என்னடி பண்றது? ஐயோ அவன் சாப்பிடாத போயிட்டாரா, பசி தாங்க மாட்டானே.
தப்பெல்லாம் என் மேலதாங்க. நான் பேசினங்காட்டி தானே சண்டை வந்துச்சு. அதை பார்த்துட்டு தான் இப்போ அவர் போயிட்டாரு.
நீ என்னடி பண்ணுவ? அவனுக்கு அப்படியே எப்ப புத்தி, அவன் எப்ப 40 வயசுல ஓடினா இவன் 30 வயசுலயே ஓடிட்டானே.
அத்தை இது என்ன ஒலிம்பிக் ஆளாளுக்கு ஓடுறதுக்கு?
அம்மா பிஸ்கெட் வாங்கிட்டாங்கம்மா.
பிஸ்கெட் வாங்கி தர்றதா? அடியே உங்க அப்பா நம்மளெல்லாம் விட்டுட்டு போயிட்டாரு.
சரிங்கம்மா, அப்பா திரும்ப வரும்போது மறக்காம பிஸ்கெட் வாங்கிட்டு வர சொல்லிடுங்க.
ஐயோ இவ வேற நிலைமை தெரியாம பேசுறாளே. கடவுளே, என் புருஷன் திரும்பி வந்துட்டா உனக்கு நான் 108 தேங்காய் உடைக்கிறேன்.
என் பையனா ஓடி போயிட்டான், உனக்கு எதுக்குடி இந்த கஞ்சத்தானா? பிள்ளையாரப்பா, என் பையன் மட்டும் வந்துட்டு உனக்கு 1008 தேங்காய் உடைக்கிறேன்.
ஆமா ஆமா. ஐயோ இப்ப அவர் எங்க என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்காரோ.
அப்பாடா, எப்படியோ அவங்கள விட்டுட்டு வந்து லாட்ஜில் ரூம் எடுத்து தங்கியாச்சு. ஒரு வாரம் கழிச்சு போவோம். சரி, போர் அடிக்குது, கொஞ்ச நேரம் டிவியாவது பார்ப்போம். ச்சே,
2 2 1 2 3.
ஆடா
வணக்கம். அந்த காலத்திலே ராஜாவின் பார்வையிலே திரைப்படம்.
கருமத்தலை, இதெல்லாம் எவன் பார்க்குறான்னு ஓடுறானுங்க.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது குப்பாண்டாவளத்திலிருந்து குப்பாயி. காணாமல் போனவர்கள் பற்றிய அறிவிப்பு.
இதை பார்ப்போம், நம்மள மாதிரி இன்னும் எத்தனை பேர் காணாமல் போயிருக்காங்கன்னு.
பெயர் செங்காயன் என்ற கார்த்தி.
என்ன நம்ம ஃபோட்டோ வருது?
செங்காயன் என்று செல்லமாக அழைக்கப்படும் கார்த்தி என்பவர் இன்று காலை 5 மணியிலிருந்து காணவில்லை. அவருடைய அங்க அடையாளங்கள் 20 சென்டிமீட்டர் உயரமும் சுமார் 455 கிலோ எடையும் இருப்பார். அவரின் முன் தலையில் 43 முடிகள் மட்டுமே உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
எது
இவர் காணாமல் போன அன்று வெள்ளை கலர்ல வரி போட்ட பணியிலும் கருப்பு கலர் பேண்ட்டும் ஒரு சிமெண்ட் கலர் உள்ளாடையும் அணிந்திருந்தார். மேலும் இவரை கண்டுபிடித்து தருபவர்களுக்கு அவருடைய ஒரு மாத சம்பளத்தை இனாமாக தருவதாக அவரின் குடும்பத்தார் தெரிவித்துள்ளனர்.
எது என்ன கண்டுபிடிச்சி தருவீங்களுக்கு ஏன் சம்பளத்தை தருவீங்களா? இருங்கடா நானே வரேன்.
அம்மா ஐஸு.
என்னங்க வந்துட்டீங்களா? அத்தை அவர் வந்துட்டாருங்க அத்தை.
தம்பி வந்துட்டியா?
அப்பா பிஸ்கெட் வாங்கிட்டு வந்துட்டீங்களாங்கப்பா?
அங்க பிஸ்கட்டா? நான் அப்புறமா அப்பா போய் கடையில் வாங்கிட்டுறேன், நீ போ.
சரி அப்படின்னா அப்புறமா கடைக்கு போயிட்டு வரப்ப 2 மாவு பாக்கெட் வாங்கிட்டு வந்துருங்க.
எது?
ஏண்டி இப்பதான் அவனா திரும்பி வந்திருக்கிறா, நீ அந்த வேலை இந்த வேலைன்னு சொல்லி அவன் மறுபடியும் திரும்பி போயிருப்பாரா?
இல்ல இல்ல நீங்க உட்காருங்க. எங்கெங்க போனீங்க எங்களையெல்லாம் விட்டு போட்டு? எப்படிங்க உங்களுக்கு மனசு வந்துச்சு?
அதெல்லாம் வேண்டாம் விடு, எப்படியோ வந்துட்டான்ல. ஏசாமி எப்போ வந்த, எப்படி வந்த?
எப்படியோ வந்தேன். யார் நான் காணாமல் போயிட்டுன்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்தது?
பின்ன நீங்க திடீர்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு எங்களெல்லாம் விட்டு போட்டு போயிட்டீங்க. நாங்க உங்களை தேடாத இடமே இல்லை தெரியுமா?
ஆமாண்டா, குப்பாயத்தான் சொல்லிச்சு டிவியில் சொன்னா கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்கன்னு, அப்புறம் தான் நாங்கள் விளம்பரம் கொடுத்தோம்.
சரி விளம்பரம் கொடுத்தீங்க பரவாயில்ல, என்னோட ஒசரம் என்னன்னு கொடுத்தீங்க?
அது ஏதோ பதட்டத்துல மாத்தி 20 சென்டிமீட்டர்னு சொல்லிட்டேன்.
ஏன் ரெண்டே ரெண்டு சென்டிமீட்டர்னு கொடுக்க வேண்டியதானே? மங்குலு கூட அதை விட கொஞ்சம் ஒசரமாக இருக்கும். சொல்றதையும் சொல்லிட்டு சிரிக்காத.
அது இந்தியா தாங்க ஒசரத்தை மாத்தி சொல்லிட்டா.
ஏண்டி இவளா 2 2 எத்தனை கேட்டா 6ன்னு சொல்லுவா, 5ன்னு கூட கரெக்டாக சொல்ல தெரியாது. இவட்ட போய் கேட்டிருக்க.
டே 2 2 4டா.
சரி ஹைட்டை விடு, வெயிட் எவ்வளோன்னு கொடுத்த?
உங்க வெயிட்டு எனக்கு எப்படிங்க தெரியும்?
ஆ வெளியே போய் சொல்லிடாத, சிரிப்பாங்க, புருஷனோட வெயிட்டு கூட தெரியலன்னு.
நான் தான் அன்னைக்கு நம்ம பஸ் ஸ்டாண்ட் போயிருக்கேன், அந்த 1 ரூபா போட்டு வெயிட் பார்க்குற மிஷின்ல வெயிட் பாருங்கன்னு சொன்னேன்ல, நீங்க தான் என்னத்துக்கு வெட்டி செலவுன்னு பார்க்க மாட்டேன்ட்டீங்க.
ஐயோ 1.25 ரூபாய்க்கு அன்னைக்கு ஒரு கணக்கு பார்த்ததுக்கு இவ்வளோ பெரிய அவமானம் வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே.
அதுதாங்க உங்க வெயிட்டு தெரியாதங்காட்டி ஒரு குத்து மதிப்பா 455 கிலோ வெயிட் இருப்பீங்கன்னு சொல்லிட்டேன்.
குத்து மதிப்பா 455 கிலோவா? ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிற. உன்னால் போகிற வரவங்களா என்னை பார்த்துட்டு 10 சென்டிமீட்டர் ஒசரத்தெல்லாம் 455 கிலோவில் வித்தியாசமாக ஒரு பிராணி போகுதுன்னு சாட பேசுகிறாங்க.
ஐயோ அப்ப எல்லாரும் உங்களை கண்டுபிடிச்சிட்டாங்களா? அப்படின்னா நாளைக்கு நான் ரோட்ல போறப்ப அங்க வாரு நேற்று டிவியில வந்தவரோட பொண்டாட்டி போறா, டிவியில வந்தவரோட பொண்டாட்டி போறான்னு எல்லாரும் என்னை பெருமையா பேசுவாங்க.
ஏண்டி இதெல்லாம் உனக்கு கொஞ்சம் ஓவரா தெரியல? என்னை டிவியில் சந்தி சிரிக்க வச்சுட்டு நீ பெருமைப்பட்டுக்கிறியா? சரி என் முன்னந்தலையில் 43 முடி தான் இருக்குன்னு சொன்னது யாரு?
நான் தான்ப்பா சொன்னேன்.
இங்கே வா, நீ என்ன உக்காந்து என்னனியா உன்னைய?
டே ஏன்னா குழந்தைகிட்ட கோவிச்சுக்கிற? நான் தான் அப்பா பற்றி பளிச்சுன்னு ஒரு அடையாளம் சொல்லுனேன், அதான் அவன் சொன்னான்.
ஆமாம் குழந்தை இப்போத்தான் பிறந்தா பாருங்க. சரி அதெல்லாம் விடுங்க, அதென்ன செங்காயன் என்கிற கார்த்தி?
டே மறந்துட்டியா? நான் உன்னை சின்ன வயசுல செங்காயின்னு தானே கூப்பிடுவேன்.
அதெல்லாம் ஞாபகம் இருக்குதுமா, அதை எதுக்கு விளம்பரத்தில் கொடுத்தீங்க?
எதுக்குன்னா நீ முதல் முதல்ல டிவியில் வர போற, அதுதான் நான் கூப்பிட செல்ல பேர் வந்தா நல்லா இருக்குமேன்னு கொடுத்தேன்.
ஆமாம் அது பெரிய கல்யாண பத்திரிக்கை பாருங்க, செல்ல பேரு நொல்ல பேரெல்லாம் சொல்லணுமா? இதெல்லாம் கூட பரவாயில்ல, அது என்ன என்னை கண்டுபிடிச்சி தரவங்களுக்கு என்னோட ஒரு மாச சம்பளத்தை தரேன்னு சொல்லியிருக்கிறீங்க?
அதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லையாப்பா, அது ஐஸ் ஐடியா.
அது நான் ஏன் அப்படி பண்ணேன்னா, நீங்க பேசிக்காவே மகா கஞ்ச, ஒரு எட்டனா கூட எதுக்கும் செலவு பண்ண மாட்டீங்க. அதான் உங்களை கண்டுபிடிச்சி கொடுக்குறவனுக்கு உங்க ஒரு மாதம் சம்பளத்தை கொடுக்குறேன்னு சொன்னா அந்த செய்தி பார்த்துட்டு ஐயோ கண்டவனுக்கு நம்ம சம்பளத்தை கொடுக்கணும்னு பயந்து வீட்டுக்கு வந்துருவீங்கன்னு நினச்சி விளம்பரம் கொடுத்து அதே மாதிரி வீட்டுக்கு வந்துட்டீங்க.
ஓ, அப்ப நீ போட்ட பிளான்ல தான் நான் திரும்பி வந்துட்டேங்கிறியா?
சரி, எதுக்குடா இப்ப கண்டதெல்லாம் பேசிட்டு? அதான் நீ திரும்பி வந்துட்டீல. நீ திரும்பி வந்துட்டா விநாயகருக்கு 1008 தேங்காய் உடைக்கிறேன்னு வேண்டி இருந்தேன். நீ போய் இப்ப தேங்காய் வாங்கிட்டு ஓடி ஓடு.
எது 1008 தேங்காவா? ஏமா தேங்காய் என்ன விலைக்கு விற்குன்னு தெரியுமா? நீங்க பாட்டுக்கு 1008 தேங்காய் வேண்டி வச்சிருக்கிறீங்க.
நல்லா சொல்லுங்க, நான் 108 தேங்காய் தான் உடைக்கிறேன்னு. அத்தை தான் என்னடி பொல்லாத காசு எல்லாம் என் பையன் கொடுப்பான்னு 1008 தேங்காய் உடைக்கிறேன்னு வேண்டிக்கிட்டாங்க.
ம்.
ஆனா நான் அப்படி இல்லைங்க, உங்களுக்கு எட்டனா கூட செலவில்லாத மாதிரி வேண்டியிருக்கேன். நீங்க இங்க இருந்து திருப்பதிக்கு நடந்தே போய் நீங்க மொட்டை அடிச்சுக்கோணும்னு வேண்டியிருக்கேன்.
எது திருப்பதிக்கு நடந்து போய் மொட்டை அடிச்சுட்டு வரதா? ஏண்டி திருப்பதி இங்கிருந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு தெரியுமா? அங்க நடந்து போயிட்டு வரதுக்கு 2-3 வாரம் ஆகும்டி.
ஐ அப்பா அப்பா, அங்க போயிட்டு வரும்போது திருப்பதி லட்டு வாங்கிட்டு வாங்கப்பா.
போயிட்டு வந்தா வாங்கிட்டு வரேன். சரி, இவங்கெல்லாம் வேண்டிட்டாங்களே, நீ அப்பாக்காக எதுவுமே வேண்டிக்கலையா?
யார் சொன்னா நீங்க திரும்பி வந்தா பிள்ளையாருக்கு நீங்க 5000 தோப்புக்கரணை போடணும்னு வேண்டிக்கிட்டேன்.
5000மா? போகலாம், நான் போறேன்டா.
அத்தை, அவர் மறுபடியும் ஓடி போக போறேன்னு நினைக்கிறேன். இந்த தடவை அவர் திரும்ப வந்தா அவர் நாக்குல அளவு குத்துறதா வேண்டிக்கலாமா?